இந்த இடத்துல குட்டக்கு மட்டக்கு போய்ப்பாங்க. நன்மைக்கு தான் சொல்றேன், உள்ள தள்ளி போயிருங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பி சின்னப்பன் அவர்களும் இந்த பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தை கொடி அசைத்து துவக்கி வைப்பார்கள். நடைபெறவிருக்கின்ற பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு சித்தோநாயக்கன்பட்டி ஒத்த வீடா, ராமச்சந்திராபுரமா, விளாத்தி குளமா, மாமனையாபுரம் விளாத்தி குளமா, அனிலா சின்ன கவுண்டர் கே துரைசாமியோட சுத்தி நத்தமா, தமிழ் கோடாங்கி வட்டியா.
ஆ ரைட்டு ரைட். ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக பரமசிவன் ராஜ்குமார் சுரேஷ்குமார் சித்தோநாயக்கன்பட்டி ஒத்த வீடு முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு முகில் பிரதர் மாமுனைனாபுரம், முகில் பிரணா மாமுனைனாபுரம்.
ரைட்ண்ணே ரைட்ண்ணே. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
போடு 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 நின்று போடு நின்று போடு நின்று போடு. ஆட்டாங்க. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பரமசிவன் ராஜ்குமார் சிவகுமார் சித்தோநாயக்கன்பட்டி ஒத்த வீடா, ராமசுப்பு கார்த்திக் லட்சுமிபுரம், காயத்ரி ஆற்றாங்கரையா, மேல லட்சுமிபுரமா ஆற்றாங்கரையா, எருமைப்பட்டி சமுத்திர கனியா, மறவர் கரிசல் குளம் மயிலா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வீடியோ வீடியோ அட்வான்ஸ் நட்டு அபி நார்மா போ நார்மா போ நார்மா போ. வேகத்தடை இல்ல, வேகத்தடை இல்ல, நாங்களே ஒன்னும் பிரச்சனை இல்ல, நார்மா போய்க்க நார்மா போய்க்க, கொஞ்சம் ஸ்லோவா போய்க்க. மீண்டும் முதலாவதாக பிடிப்பதற்கு முகில் பிரணா மாமன் ஏகாபுரம் எம் ராசு விளாசி குள்ளமா, ராமசுப்பு கார்த்திக் மேல லட்சுமிபுரம் காயத்ரி ஆற்றாங்கரையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அனிலா சின்ன மொத்தம் பனிரெண்டு வண்டிகள் நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பனிரெண்டு வண்டிகள், பனிரெண்டு வண்டிகள். வரட்டும். நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பனிரெண்டு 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 வண்டிகள்.
போட்டு போட்டும் அண்ணே போட்டுங்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக முஜின் பிரணாவ் மாமன் ஐநாபுரம் ராசு வேம் ராசு விளாத்திகுளம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சுத்திரத்த முத்தா அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமி புறமா, முத்து சுத்திரத்தமா, பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜ்குமார் சித்தோநாயக்கன் பட்டியா, மயில் வீடு இணைந்து சுசிதா விருசம் பட்டியா.
ஆ இருங்க இருங்க ஒரே நிமிஷம்.
சுசிதா ஆடியோ தானே, சுசிதா.
நடந்து கொண்டிருக்கின்ற
ஆ ஆ விடுங்க. ஆ
விஜய் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முத்து துத்தினத்தா அனிதா சின்ன கவுண்டர் கே துரை சாமிபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முஜின் பிரணாவ் மாமுனைனாபுரம் எம் ராசு விளாத்திக்குளம். மூன்றாவது நான்காவது இடத்தை இப்படி போட்டுவா. கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டுங்க கொஞ்சம் போட்டுங்க. முகிலா ராமச்சந்திராபுரம் கடுமையான போராட்டம்.
போயிடலாமா போயிடலாம். ம்
முகிலா ராமச்சந்திராபுரமா பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜ்குமார் விஸ்வநாயக்கன் பட்டியா.
இருங்க.
கடுமையான போராட்டம். சுஜிதா ஆடியோ மிருசம் பட்டியா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு. ஆ சரி மாறுங்க.
காயத்ரி மேல லட்சுமிபுரம் அப்படியே போடு.
அப்படியே விடுங்க இந்த மாட்டை. ஆ
ராமசுப்பு மேல லட்சுமிபுரம்
அப்படியே ஓடிங்க. போட்டு தள்ளி ஓட்டு போட்டோம். அண்ணா கொஞ்சம் தள்ளிண்ணே. ம் ஆ அப்படியே ஓடிங்க.
பட்டி நான்காவதாக ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக ஐந்தாவதாக முகில் நடந்து கொண்டிருக்கின்றார். மூன்று வண்டி பந்தயத்தில் மொத்தம் பனிரெண்டு வண்டிகள் பனிரெண்டு பனிரெண்டு வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக யாரும் அடிக்க கூடாது, யாரும் அடிக்காம மாடு ஓட்டணும்.
ம்
மறிச்சா அறிவிக்க மாட்டான். மாமன் எம் ராசு விளாத்தி குள்ளமா முத்து துத்திரத்தாம் அனிதா சின்ன கவுண்டர் கே துரை சாமி புறமா. அது வீடியோ வண்டி. முதலிடத்தை பிடிப்பதற்கு மயிலா முத்து செல்வமா முத்தா ராசா வில்லியன முருகனா வில்லியனா.
நடுவில் வச்சுங்க
கடுமையான போராட்டம். முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பாருக்கு துத்தினத்த முத்தா மறவர் கரிசலுக்குள்ள மயிலா மறவர் கரிசலுக்குள்ள மில்லியனா முத்து செல்வமா ராம மாமனேனாபுரம் ராசா.
அண்ணே, நடுவில் அப்படி.
கடுமையான போராட்டம். யாரும் வழக்கடிக்க கூடாது. அதான் ராசு ராமச்சந்திரா வருவான். இவன் முத்துச்செல்வம் வந்து இதானே. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற பூச்செண்டு வண்டி பந்தயத்தில் இதுல திருப்பி வெள்ளமருந்து பற்றி எனக்கு இன்னும் வரல வரல, அவசரப்படாத அவசரப்படாத.
காவல்துறை முதலாவதாக பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜகுமார் திருமுருகன் சித்தவநாயக்கன் பட்டி முதலாவதாக. இரண்டாவது மூணாவது இடத்துக்கு வரிசை கட்டவே இல்லை. முகிலா ராமச்சந்திரா புரமா முஜின் பிரணா விழா மாமு நைனாபுரம் எம் ராசு விளாத்தி குள்ளமா அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் முத்து துத்திரத்தமா. கடுமையான போராட்டம். மயில் வீடு இணைந்து சுஜிதா ஆடியோஸ் விருசம் பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மொத்தம் ஐந்து வண்டிகள் தனியா, ஐந்து வண்டிகள் தனியாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜகுமார் திருமுருகன் மாமு நைனாபுரம் எம் ராசு வில்லாத்தி குல்லாம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் முத்து துத்தினத்தமா மயில் வீடு இணைந்து சுஜிதா ஆடியோஸ் விருசம் பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமச்சந்திராபுரம் ராசா மறவர் கரிசல் குளம் வில்லியனா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற போட்டு இதுல திருப்பி இதுல திருப்பி வரணும்.
மாடு சைடில்
அங்கே போயிடலாமா? இருந்து போயிரு, இருந்து போயிரு. அஜயா, அஜயா, விஜயா, விஜய் இருந்து போயிரு, இருந்து போயிரு.
போடும் போடும் போடு போடு தள்ளி போடு தள்ளி போடு தள்ளி போடு.
சும்மா கீரல ஓட்டி இல்லையா?
ஆடு போடு.
சும்மா கீரல ஓட்டி இல்லையா?
அந்த சைடு மாறிக்கோங்க, அந்த சைடு மாறிக்கோங்கண்ணே. அண்ணே அந்த சைடு மாறுங்கண்ணே.
கீரல ஓட்டி இல்லையா? ஒன்னும் அவசரம் இல்ல. கோயில் சாய்க்கு அப்படியே ஒரு துண்டு, ஒன்னும் அவசரம் இல்ல. நாலு வண்டி தான் வருது.
அவ்வளோ அவ்வளோ மெதுவாக போங்க.
ராமச்சந்திராபுரம் தனியாக முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சித்தவநாயகன் பட்டியா துரைசாமி குள்ளமா பட்டியா மாமனைனாபுரம் விளாத்தி குள்ளமா. ஒன்னு அவசரம்ல நின்று நிதானமா திருப்பு. ஒன்னு அவசரம் இல்ல.
இன்னும் இடம் இருக்குல்லண்ணே.
கொடி கொடுக்குறீங்க அண்ணே, தங்கையானே. முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முதலாவதாக. வருத்த மயிலு பச்சைக்குடி பச்சைக்குடி மயிலு. ஏய் ஒரு ஆள் குடி, ஏ பிடிக்காத, ஏ பிடிக்காத, ஏ பிடிக்காத, ஒரு ஆள் குடி. பச்சைக்குடி வருஷத்து வருஷத்து பச்சைக்குடி பச்சைக்குடி பச்சைக்குடி. நீங்க இப்படி ஒரு ஆள் பிடிக்காம கூட்டத்தோட உழக்கூடாது. மாடு வந்தா பரிசு பெற மாட்டை நீங்களே கெடுக்கிறது. விட்டுப்பா, மாட்டை விட்டுப்பா. காசு சத்தம் போடு, காசு.
கொடி உள்ளே வரும் உனக்கு. ஏ கொடி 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 வாங்கிக்கோ.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மாட்டை விட்டு தம்பி
தலை கொடி வாங்கிக்கோ. லைட் ஆஃப் பண்ணிக்கோண்ணே.
தம்பி நின்னுங்க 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 நின்னுங்க. சேர்ந்து மாடு ஒரு நன்மை முதலில் கொடி எடுத்து முதலாவதாக எழுத்து வண்டி வருது. ராசு ராசு மயிலு வெளியேற எழுத்து வண்டி வருதுப்பா. எழுத்து வண்டி வருது. முத்து முத்து செல்வான் எழுத்து வண்டி வருதுப்பா. போட்டுப்பா போட்டுப்பா மைக்கட்டு போட்டுமே மைக்கட்டு போட்டுமே. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முதலாவதாக.
அண்ணா பேர்
அப்படி நார்மலா போட்டு
அவ்வளோதான்.
இரண்டாவதாக பரமசிவன் ராஜ்குமார் சுரேஷ்குமார் திருமுருகன் சித்தவநாயக்கன் பட்டி. அப்படியே போட்டு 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 போட்டு.
அண்ணே ஓரம் ஆ அப்படி ஓரம் மைங்க.
இரண்டாவதாக மூன்றாவது நான்காவது இடத்தை போடுப்பா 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 போடுமையா. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓடுங்க ஓடுங்க.
ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக. முதல் நான்கு இடத்தை பிடிப்பதற்கு ஐந்து வண்டிகள் தனியாக.
அப்படியே நடுவில் வச்சுக்கோ. நடுவில் நடுவில்.
போட்டு போட்டு கொஞ்சம் போட்டு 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 போட்டு. கடுமையான போராட்டம். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கு. பின்னோட்டி யாரும் மெத்தையில புள்ளி வச்சு உட்காரவே இல்லையா? உழைப்பு உழைப்பு உழைப்பு.
கொஞ்சம் தள்ளி போட்டு போட்டு
பின்னோட்டி சொன்னா ராசி சிரிக்கிறீன்னா. முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்துக்கு நாலு பேர் வருஷ கட்டல. பரவர் கருத்தலுக்குள்ள மகிழா சுத்தினத்த முத்த.
போட்டு போட்டு தள்ளி போட்டு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கார் இருக்கு, வலது பக்கம் கார், இடது பக்கம் கார் இருக்கு, கார் இருக்கு. கார் ஸ்கார்பியோ கொஞ்சம் நேரம் ஒதுங்கி பாடிங்க. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கொடி எடுத்ததுல இருந்து யாரும் வச்சே ஓட்டல. ஓட்டுன்னு இதாயா ஓட்டு. கொடி எடுத்ததுல இருந்து யாரும் வச்சே ஓட்டல. வண்டியில அடிக்க ரெண்டு மினிட் வண்டியில அடிக்கிறேன். யாரும் அடிக்க கூடாது, யாரும் அடிக்க கூடாது. ரெண்டு பேரும் வண்டியில அடிக்கா. முதலிடத்தை பிடிப்பதற்கு துத்தினத்தை முத்தம் ராமச்சந்திரபுரம் ராசா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் முத்து துத்தினத்தா.
அண்ணே கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க.
இரண்டாவதாக மிகிலா ராமச்சந்திராபுரம். மூன்றாவதாக மயில் வீடு இணைந்து சுஜிதா ஆடியோஸ் விருத்தம்பட்டி. நான்காவதாக முஜின் பிரணாவ் மாமனை. அப்படி நார்மலா போட்டுப்பியா, வேதனை இல்ல, அப்படி நார்மலா போட்டு ஒன்னும் அவசரம் இல்ல. சைடு மிரர்ல பாரு, ஒன்னும் அவசரம் இல்ல. வண்டியை சென்டர்லயே வச்சுக்க, வண்டியை சென்டர்லயே வச்சுக்க. கடுமையான போராட்டம். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கு. இங்க பாருங்க, நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், இரண்டாவதாக முத்து சுத்தினத்தம் அனிதா சின்ன கொண்டர் கே துரைசாமிபுரம், மூன்றாவதாக மயில் வீடு மயில் வீடு இணைந்து சுஜிதா ஆடியோஸ் விருத்தம்பட்டி, நான்காவதாக முஜின் பிரணாவ் மாமு நைனாபுரம் ராசு விளாத்திகுளம், ஐந்தாவதாக பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜ்குமார் திருமுருகன் சித்தவநாயக்கன் பட்டி.
போட்டோம். அண்ணே அண்ணே ஓடிக்கங்க ஓடிக்கங்க.
ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக போட்டு வீடியோ வண்டி வாயா சிவா வாயா.
முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு. இரண்டாவதாக அனிதா சின்ன கவுண்டர் கே துரை சாமிபுரம் முத்து துத்தினத்தம் ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்தம் முத்து. மூன்றாவதாக மயில் வீடு இணைந்து சுஜிதா ஆடியோஸ் விருசம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் வில்லியனார்.
ஆ
நான்காவதாக முஜின் பிரணா மாமுனைனாபுரம் ராசு விளாத்திகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி மாமுனைனாபுரம் முத்து செல்வா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஐந்தாவதாக பரமநாயக்கன்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில். ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சி தலைவரே, தலைவர் கண்ணாடி கூட கலக்கார வண்டிகளை பைக் வண்டிங்களா?
ஆ சரி வச்சுக்கோங்க.
முதலாவது எடுத்து முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு அருண். இரண்டாவதாக அனிதா சின்ன கவுண்டர் கே துரை.
போட்டும்ண்ணே.
இரண்டாவதாக அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் முத்து சுத்தினத்தம் ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்தம் முத்து கச்சேரி தளவாய்புரம் கலை. மூன்றாவதாக
வேண்டாம்ண்ணே.
மூன்றாவதாக மயில் மயில் வீடு சுஜிதா ஆடியோஸ் சுஜிதா ஆடியோஸ் விருத்தம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி
ஓடுங்க ஓடுங்க.
மறவர் கருத்தல் குளம் வில்லியனன் லட்சுமணா. நான்காவதாக நான்காவதாக வந்து கொண்டிருப்பது யாரும் மறிக்க கூடாது முஜின் பிரணாவ் மாமுனைனாபுரம் ராசு விளாத்திகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி மாமுனைனாபுரம் முத்து செல்வம் முத்து பாண்டி. ஐந்தாவதாக பரமசிவன் திருமுருகன் ராஜ்குமார் சுரேஷ்குமார் சித்தோநாயக்கன்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் குளம் மயில் கட்ட பொம்மன்.
விட்டுருமா, விடுங்க.
ஐந்து வண்டியில் தனியாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முதலாவதாக.
வேண்டாம் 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 அண்ணே வேண்டாம் அண்ணே வேண்டாம்ண்ணே. போட்டோம், அப்படியே போட்டோம்.
அந்த வீடியோ வண்டி ஏ மைக் வண்டி ரெண்டு பேரும் முன்னாடி வாங்க, வீடியோ வண்டி ரெண்டு பேரும் வாங்கப்பா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் முத்து சுத்தினத்தா.
போய்க்கங்கண்ணே. அண்ணே கொஞ்சம் தள்ளி போய்க்கங்கண்ணே.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக முஜின் பிரணா மாமுனி மாமுனைனாபுரம் ராசு விளாத்திகுளம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மயில் வீடு சுஜிதா ஆடியஸ் விருதம்பட்டி. ஐந்தாவதாக பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜ்குமார் திருமுருகன் சித்தோநாயக்கன்பட்டி.
ம் ம்
நடந்து கொண்டிருக்கின்றார் நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், இரண்டாவதாக அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம், அழகுவள்ளி அம்மன் துணை முத்து சுத்தினத்தா.
எதுக்கு எல்லாம் வந்துருச்சுல்ல?
மூன்றாவது நான்காவது இடத்தமா மயில் வீடு சுஜிதா ஆடியோ விருசம் பட்டியா.
எல்லாம் வந்துருச்சுல்ல?
கடுமையான போராட்டம். மீண்டும் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், முகிலா ராமச்சந்திராபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி. வீடியோ யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்காது,
ஏ
பழம் கழிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது,
அண்ணே கொஞ்சம் தள்ளியே போட்டோம்ண்ணே. அவங்கள அவங்கள அனுசரிச்சு வச்சுக்கோங்க.
பழம் கழிக்காம மாடு ஓட்டுங்க. அப்படி நார்மா போட்டு நார்மா போட்டு முதலாவதாக முதலில் கொடி எடுத்த முதல் கவுண்டர் கே துரைசாமிபுரம் அழகு வள்ளியம்மன் துணை முத்து முத்து சுத்திநத்தம் சுத்திநத்தம் சுத்திநத்தம். மூன்றாவதாக முதல் பிரணா மாமுனைதாபுரம் ராசு விளாத்திகுளம் விளாத்திகுளம் மூன்றாவதாக. நான்காவதாக மகிழ் வீடு சுஜிதா ஆடியோ விருசம்பட்டி. யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்காம மாடு ஓட்டணும், மறிக்காம மாடு ஓட்டணும். யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது. வண்டியில இருக்க, வண்டியில இருக்க, யாரும் மறிக்க கூடாது, மறிக்காத அருணு, மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாதுப்பா, யாரும் மறிக்காத, வண்டியில இருக்கா, யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாதுப்பா. வண்டி விட்டு இறங்காத, நீ இறங்குன மாடு தள்ளுது, நீ இறங்குனீங்கன்னா மாடு தள்ளுது. ரெண்டு ஓட்டாளையும் ஓட்டி ஓடிக்கிறாங்க, சைட்ல ஓடி வராத, ஓடி வராத, ரெண்டு ஓட்டாளையும் பாத்துக்கிடுவாங்க. மைக்கிட்டு போட்டு, மைக்கிட்டு போட்டு, மைக்கிட்டு போடுப்பா, போடுப்பா, ஏ போடுப்பா, ஏ போடுப்பா, ஏ போடுப்பா, போட்டுமியா, இழுத்து போட்டுமியா, இழுத்து போட்டுமியா, இழுத்து போட்டு, இழுத்து போட்டு, போட்டு, அப்படியே போட்டு போட்டு. முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், முதலாவது முகிலா ராமச்சந்திராபுரம். இரண்டாவதாக அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் அழகுவள்ளி அம்மன் துணை முத்து சுத்தினாத்தா. இரண்டு வண்டிகள் தனியாக.
போடுங்க, தள்ளி போட்டு தள்ளி போட்டு.
மூன்றாவதாக மயில் வீடு சுஜிதா ஆடியோ விருதம் வண்டி. மாடு பரிசுக்கு போனா உங்களுக்கு பேசவே கிடையாது. கம்புகள்ல யாரும் இறங்கக்கூடாது. முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம். சைட்ல ஓடி ஏறாதா, ஓடி ஏறாதா, ஓடி ஏறாத, யாரும் ஓடி ஏறக்கூடாது, யாரும் ஓடி ஏறக்கூடாது, யாரும் மறிக்காத, மறிக்காத, இறங்காத. அப்படி நிக்குது,
இருங்க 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 இருங்க, வாரேன் வாரேன். ஆ
அப்படி நிக்குது, அப்படி நிக்குது.
போயிருங்க.
மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது முஜின் பிரணாவ் மாமுனைனாபுரம் ராசு விளாத்திகுளம் மூன்றாவதாக மூன்றாவதாக வெற்றி பெற்றது. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மயில்வீடு சுஜிதா ஆடியோஸ் விருசம்பட்டி நான்காவதாக வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது காலையினை.